அக்வா பேஸில் இருக்கிறது அப்படிங்கிறது மேஜராக வந்துருக்கும். அது நமக்கு கொஞ்சம் ஹைட்ரேஷன் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆல்கஹால் பேஸில் இருக்கிறது, அதுலேயும் சில சர்ஃபேக்டன்ட் அப்படிங்கிறது என்னென்னா ஒரு நுரையை ஏற்படுத்தி நமக்கு எண்ணெயை வந்து போக வைக்கும். ஸோ என்ன சர்ஃபேக்டன்ஸ் அப்படின்னாலும் இந்த ஷாம்பு, நீர்த்துவம் இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. இதில் ஏதாவது கெமிக்கல்ஸோ இல்லை ஹெர்பல் சார்ந்த விஷயம் கலக்கும் பொழுது ப்ரோட்டீனுக்கு கெரட்டின் இந்த மாதிரி ஏதாவது ப்ரோட்டீன் உள்ள வந்து இன்க்ரீடியன்ட் சேர்க்கப்பட்டிருக்குன்னு பார்த்து, இப்போ ஒரு ட்ரையாக ஒரு டேமேஜ்டு ஹேர் இருக்குது, ட்ரையாக இருக்குது, இல்லை ஸ்பிளிட்டன்ஸ் இருக்குன்னா அவங்க முடியில் வந்து அவங்க எடுக்கக்கூடிய ஷாம்பு கண்டிஷனரில் மாய்ஸ்சரைசர் இருக்கா, ப்ரோட்டீன் இருக்கா அப்படிங்கிறத கண்டிப்பாக வந்து அவங்க வந்து உறுதிப்படுத்திக்கணும். Cosmo Health நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் டாக்டர் ராஜலட்சுமி, சித்தா பிசிஷியன். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஷாம்பு கண்டிஷனர். இது வந்து நார்மலாக இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அவசர வாழ்க்கையில் தண்ணீர் நிறைய உப்பு தண்ணீர் போன்றவை இருக்கிறதுனால நமக்கு வந்து ரொம்ப ஈஸியாக ஹேண்டில் பண்ண, நம்ம ஹேர் வாஷ் பண்ண ஈஸியாக இருக்குன்னு நம்ம ஷாம்பு. இன்று வந்து பார்த்திங்கன்னா கண்டிஷனர் பற்றி கொஞ்சம் அவேர்னஸ் வந்திருக்கும். ஸோ இதை வந்து நம்ம எடுக்கக்கூடிய நிலைமைக்கு வந்து தள்ளப்படுறோம். ஆனால் மார்க்கெட்டில் இன்றைக்கி நிறையா வந்து பார்த்திங்கன்னா ஷாம்பூஸ் அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. ஸோ இது என்ன அப்படின்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றும் சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த ஷாம்பு இவங்க தான் யூஸ் பண்ணணும், இந்த ஷாம்பு யூஸ் பண்ணக்கூடாது, ஷாம்பூஸ் யூஸ் பண்ணுறப்ப இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறது வந்து பார்க்குறோம். ஸோ அப்போ என்ன அப்படின்னா யூஸ்வலாக நமக்கு எப்படி பார்க்கணுங்கிறது தெரியாது. அதில் நிறைய விஷயம் போட்டிருக்கு. எது நமக்குரிய ஷாம்புன்னு நம்ம எப்படி செலக்ட் பண்ணணும், எது இருந்தால் அந்த ஷாம்புவை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத இதில் பார்ப்போம். யூஸ்வலாக என்ன சொல்லுவாங்க அப்படின்னா INCI அப்படிங்கக்கூடிய ஒன்று இருக்குது. அதாவது இன்டர்நேஷ்னல் நாமன்கிளேச்சர் ஃபார் காஸ்மெட்டிக் இன்கிரீடியன்ஸ்னு. ஸோ இன்டர்நேஷ்னல் நம்ம பைனாமியல் நாமன்கிளேச்சர்லாம் பார்த்துருப்போம். அதாவது என்ன அப்படின்னா இப்போ ஒரு பிளான்ட்டுக்கு ஒரு பேர் இருக்குது, இல்லை மனிதர்களுக்கே வச்சுக்கோங்களேன் ஹோமோசேப்பியன்ஸ் அப்படின்னு இருக்குது. அந்த மாதிரி நாமன்கிளேச்சர் நேமிங் வந்து இருக்குது. ஏன்னா இன்னைக்கு என்னன்னா கெமிக்கல் ஷாம்புனாலே மேஜராக இருக்கக்கூடியது கெமிக்கல்ஸ் தான். அப்போ என்ன அப்படின்னா நமக்கு தெரியாது, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி வேற மாதிரியான விஷயங்கள் போடுவாங்க. என்ன அப்படின்னா இப்போ பார்த்தீங்கன்னா மைதா அப்படிங்கன்னு சொன்னால் ஒரு மாதிரி இருக்குன்னு ரீஃபைண்ட் வீட் அப்படின்னு வந்து போட்டிருப்பாங்க.
மார்க்கெட்டிங்காக. ஸோ அந்த மாதிரி அவங்கவுங்க எதுவும் யூஸ் பண்ணக்கூடாது, இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டர்டான நேமை தான் யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த INCI அப்படிங்கிறது வகுத்திருக்கு. ஸோ அதை பொறுத்து தான் நம்ம வந்து ஈஸியாக செக் பண்ணுறதுக்கு பார்க்கணும். யூஸ்வலாக ஒரு ஷாம்பு அப்படின்னா மேஜராக என்னென்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேரியர் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும், சர்ஃபாக்டன்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும், எமாலியன்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும், ப்ரிசர்வேட்டிவ் அப்படிங்கிற இந்த நாலும் ஒரு ஷாம்பு வாங்கும் பொழுது நம்ம பின்னாடி அந்த INCI international nomenclature cosmetic இன்க்ரீடியன்ஸில் இந்த நாலும் வந்து நம்ம பார்க்கணும், ரொம்ப முக்கியம். அதில் ஃபர்ஸ்ட் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேரியர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதுதான் வந்து யூஸ்வலாக இன்க்ரீடியன்ஸில் வந்து ஃபர்ஸ்ட் இருக்கும். அதே மாதிரி மேஜராக வந்து இதுதான் இருக்கும். இதில் மோஸ்ட் ப்ராப்ளி என்னன்னா அக்வா அப்படின்னு போட்டிருந்தாங்கன்னா அது வந்து என்ன அப்படின்னா வாட்டர் பேஸ் அப்படிங்கிறது வந்து அர்த்தம், வாட்டரை பேஸ் பண்ணியிருக்கணும். அடுத்து சிலது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்கஹால் பேஸாக வந்து இருக்கும். ஸோ அக்வா பேஸில் இருக்கிறது அப்படிங்கிறது மேஜராக வந்து இருக்கும், அது நமக்கு கொஞ்சம் ஹைட்ரேஷன் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆல்கஹால் பேஸில் இருக்கிறது அதுலேயும் சில பிரச்சனைக்குரியது இருக்கு. யூஸ்வலாக வந்து பார்த்தீங்கன்னா அதில் இத்தனால்னு போட்டிருந்து, ப்ரொப்பனால்னு போட்டிருந்து, isopropyl alcohol, propyl alcohol, isopropyl alcohol அப்படின்லாம் போட்டிருந்தது அப்படின்னா அந்த மாதிரி கெமிக்கல்ஸ் இருக்கக்கூடிய கேரியர் இருக்கிறத வந்து நம்ம அவாய்ட் பண்ணணும். ஏன் அப்படின்னா இது நமக்கு ஒரு மாதிரி ஸ்கின் அலர்ஜியை வந்து நமக்கு உண்டு பண்ணும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நேச்சுரலாக இருக்க மாதிரியான ஆல்கஹால்ஸ் இருந்தது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். So stearyl alcohol, cetyl alcohol இந்த மாதிரியான ஆல்கஹால் அப்படின்னு போட்டிருந்தது அப்படின்னா அதை நம்ம என்ன பண்ணலாம்னா யூஸ் பண்ணலாம். இந்த கேரியர் அப்படிங்கிறது மெயின் இன்க்ரீடியன்ட் கிடையாது. நம்ம என்ன ஒரு கெமிக்கலை நம்ம டெலிவர் பண்ணணும், என்ன ஒரு மூலிகையோ என்ன ஒன்று நமக்கு டெலிவர் பண்ணணுமோ அதற்குரிய மீடியாவாக தான் என்ன அப்படின்னா இந்த கேரியர் ஏஜென்ட் வந்து இருக்கும். இது முதல் நிலையாக இருக்கும். ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்ஃபாக்டன்ட் அப்படிங்கிறது வந்து இருக்கும். இதுதான் மேஜராக வந்து ஷாம்புங்கிறப்பயே முக்கியமான ஹீரோஸ் இதுதான். ஸோ சர்ஃபாக்டன்ட் அப்படிங்கிறது என்னன்னா ஒரு நுரையை ஏற்படுத்தி நமக்கு எண்ணெயை வந்து போக வைக்கும். ஸோ என்ன சர்ஃபாக்டன்ஸ் அப்படின்னாலும் அது நுரையை ஏற்படுத்தி எண்ணெயை வந்து போக வைக்கும். ஸோ அதில் சமீப காலமாக வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சல்ஃபேட்ஸ். ஸோ சல்ஃபேட்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய சர்ஃபாக்டன்ஸை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா அவாய்ட் பண்ணணும். ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய மேஜர் இதில் என்ன இருக்குது அப்படின்னா நமக்கு சல்ஃபேட்ஸ் தான் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த சல்ஃபேட்டில் என்னென்ன வகையான சல்ஃபேட் பேர் இருக்கலாம் அப்படின்னா Ammonium lauryl sulphate, sodium laureth sulphate, sodium sulphate இப்படிங்கிற பெயர்களில் இருந்தது அப்படின்னா அந்த சல்ஃபேட்ஸை வந்து அவாய்ட் பண்ணணும். அதனால தான் சல்ஃபேட் ஃப்ரீ ஷாம்பூஸ் வந்து யூஸ் பண்ணுறாங்க. அதில் நார்மலாக வந்து ரொம்ப நல்லது வந்து என்ன அப்படின்னா கொக்கோ குளுக்கோசைடு அப்படிங்கக்கூடிய ஒரு சர்ஃபாக்டன்ட். ஸோ இந்த சர்ஃபாக்டன்ட் வந்து என்ன பார்த்தீங்கன்னா தேங்காயிலிருந்து எடுக்கிறது, மஞ்சள் நிறமாக இருக்கும். இது நுரை வரும், ஆனால் பெருசாக வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரைனஸை வந்து உண்டு பண்ணாது. ஸோ அதனால் அதை நம்ம கேர்ஃபுல்லாக பார்த்து வாங்கணும். இல்லை சல்ஃபேட் ஃப்ரீ ஷாம்பூஸ் வந்து வாங்கணும். அடுத்து மூன்றாவது முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எமாலியன்ஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. எமாலியன்ஸ் அப்படிங்கிறது இந்த சர்ஃபாக்டன்ட்டால ட்ரைனஸ் ஏற்படுது பார்த்தீங்களா, அதை தடுக்கக்கூடியது தான். இது என்ன பண்ணும்னா அந்த வாஷ் பண்ண பிறகும் கீழே வந்து கொஞ்சம் மாய்ஸ்சரை வந்து ரிட்டைன் பண்ண வைக்கிறதுக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும் எமாலியன்ஸ். ஸோ இந்த எமாலியன்ஸில் வந்து நம்ம எதையெல்லாம் வந்து பார்க்கணும் அப்படின்னா மோஸ்ட் ப்ராப்ளி இதில் வந்து இந்த வெஜிடபிள் ஆயில்ஸ், அதுக்கப்புறம் மினரல் ஆயில்ஸ், பேந்தனால் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கணும். ஆலோவேரா போன்றவை எமாலியன்ஸ் இருந்து, அதான் எமாலியன்ஸ், இது மாய்ஸ்சர் கண்டென்ட்டை வந்து ரிட்டைன் பண்ண வைக்குதுன்னு சொல்லி, ஸோ அந்த மாதிரி கெமிக்கல் நேம் இருக்கா இல்லை இன்கிரீடியன்ஸில் இருக்கான்னு பார்த்து எடுக்கணும். இது இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா சிலிக்கான் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். நார்மலாக இன்னைக்கு அழகு இதில் வந்து நிறைய சிலிக்கான். ஸோ இந்த சிலிக்கானும் எமாலியன்ட், அதாவது நம்ம இந்த மாதிரி வாஷ் பண்ணுறப்ப இந்த சர்ஃபாக்டன்ட்னால நம்மளோட வேர்க்கால் ஸ்கால்ப் வந்து ட்ரை ஆகாமல் தடுக்கக்கூடியது. ஸோ அந்த மாதிரி இதுக்கு சிலிக்கான் யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் ஒரு சிலர் வந்து இந்த சிலிக்கான் வந்து நேச்சுரல் கிடையாது, சிந்தட்டிக் அப்படிங்கிறதுனால இதை வந்து அவாய்ட் பண்ணிடுறாங்க. அடுத்து நான்காவது முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரிசர்வேட்டிவ். ஸோ ப்ரிசர்வேட்டிவ் எதற்காக யூஸ் பண்ணுறாங்கன்னா இந்த ஷாம்பு, நீர்த்துவம் இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. இதில் ஏதாவது கெமிக்கல்ஸோ இல்லை ஹெர்பல் சார்ந்த விஷயம் கலக்கும் பொழுது நாட்பட நாட்பட அது வந்து பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து அதிகமாக ஏற்படுவதற்கு வந்து வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன்ஸ் ஏற்படாமல் தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் என்ன அப்படின்னா இந்த மாதிரியான ப்ரிசர்வேட்டிவ் யூஸ் பண்ணுறாங்க. அதில் மேஜராக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொட்டாசியம் சார்பேட், சோடியம் பென்சோயேட் அப்படிங்கிறது யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் ஓரளவுக்கு ஏற்றுக்கொள்ள, சோடியம் பென்சோயேட்டும் என்ன அப்படின்னா கார்சினோஜெனிக்காக இருந்தாலும் ரொம்ப நம்ம யூஸ் பண்ணுறது ட்ரேஸ் லெவல் அப்படிங்கிறனால பெருசாக பிரச்சனைகள் இருக்காது. அடுத்து ஆனால் இன்னைக்கு சமீப காலமாக பயங்கர ஒரு பயத்தை ஏற்படுத்தக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேரபன். ஏன்னா சில மருத்துவர்களோ ஆராய்ச்சிகளோ என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லை பேரபன் வந்து என்ன அப்படின்னா அது ரொம்ப இது கேன்சரை வந்து ஏற்படுத்தும். அதனால தான் சில ஷாம்பூஸில் சல்ஃபேட் ஃப்ரீ, பேரபன் ஃப்ரீ இல்லை இதில் வந்து பார்த்தீங்கன்னா டைஸில் வந்து பேரபன் ஃப்ரீ அப்படின்னு. ஆக்சுவலாக அதுவும் சில ஆராய்ச்சி தரவுகள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பிரஸ்ட் கேன்சர் போன்ற கேன்சர் செல்களில் பேரபன் இருக்குது. பட் அதையும் தாண்டி நார்மலாக இருக்கக்கூடிய செல்களில் பேரபன் இருக்கிறனால பேரபன் வந்து பெருசாக கேன்சரை உருவாக்குவது கிடையாது அப்படிங்கிற ஆராய்ச்சி தரவுகள் வந்து சொல்லப்படுகிறது. ஸோ அதனால இதெல்லாம் நம்ம ஒரு ஷாம்பு வாங்கும் பொழுது நம்ம முக்கியமாக வந்து நோட் பண்ண வேண்டும். ஸோ என்ன மாதிரியான கெமிக்கல்ஸ் வந்து அறவே இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா, கோல்தார் டைஸ் அப்படிங்கிறது வந்து இருக்கான்னு வந்து பார்க்கணும். ஏன் அப்படின்னா இந்த கோல்தார் டைஸ் வந்து என்னன்னா கேன்சர் போன்றவற்றை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அடுத்து DMDM ஹைடன்டாயின் அப்படின்னு இது நிறைய வந்து ஃபேஸ் வாஷில் கூட வந்து இருக்கும். இது என்ன பண்ணுனா ஃபார்மால்டிஹைடு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஃபார்ம் பண்ணி கேன்சர் போன்றவற்றை வந்து ஏற்படுத்தும். அதனால வந்து அதையும் தவிர்க்கணும். அதுக்கடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இமிடசோலைடினில் அப்படிங்கக்கூடிய ஒரு கெமிக்கல் இருக்கக்கூடாது. ஏன்னா இது வந்து தூக்கத்தை வந்து கெடுக்கும், கண்களுக்கு வந்து என்ன அப்படின்னா ஒரு இரிட்டேஷனை வந்து உண்டு பண்ணும். அதனால் அந்த கெமிக்கலும் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அப்புறம் நார்மலாக பேரபன் வந்து ஆராய்ச்சி தரவுகளில் இருந்தாலும் இப்படியும் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பட் நம்ம ரிஸ்க் எடுக்கக்கூடாது. அதனால் இன்றைக்கி நிறைய பேரபன் ஃப்ரீ ஷாம்பூஸ், கண்டிஷனர்ஸ் இருக்குது, டைஸ் இருக்குது, நம்ம தாராளமாக நம்ம அதை யூஸ் பண்ணலாம். அடுத்து என்ன அப்படின்னா தாலேட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது என்ன அப்படின்னா லாங் டேர்ம் யூஸ்க்கு நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா அது நம்ம ஹெல்த் கண்டிஷன்ஸ்க்கு வந்து நல்லது கிடையாது. அதுக்கடுத்து try ethanol amine. So amine அப்படின்னாலே இது வந்து அதிக கான்சன்ட்ரேஷனில் எடுக்கிறப்ப டெபாசிட்ஸ் வந்து நம்ம தலையில் வந்து ஏற்படுத்துகிறோம், அதை நம்ம எடுக்கக்கூடாது. அடுத்து சிலிக்கான் வேண்டாம் அப்படிங்கிறது, ஏன்னா நம்ம சிலிக்கான்ங்கிறது எதுக்கு நம்ம இது பண்ணால் எமாலியன்ட் அப்படின்னு யூஸ் பண்ணோம். இது நமக்கு வேண்டாம்னு நம்ம ஃபீல் பண்ணாலும் இது என்ன பெயரில் இருக்கும் அப்படின்னா டைமெத்திகான் அப்படிங்கக்கூடிய பெயரில் வந்து இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா அறவே வந்து நம்ம நீக்கிறது நல்லது. ஒரு ஷாம்பு நம்ம செலக்ட் பண்ணுறப்ப முதல் விஷயமா நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா என்ன வகையான முடி வந்து நமக்கு இருக்குது. ஸோ நார்மலாக நமக்கு லாங் ஸ்ட்ரைட் ஹேர் இருக்கா, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா சுருள் முடி இருக்கா அப்படின்னு நம்ம ஹேருக்கு ஏற்றாப்புல நம்ம செலக்ட் பண்ணுறது ரொம்ப முக்கியம். அடுத்து ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கால்ப் வந்து எப்படி இருக்குது, ட்ரை ஸ்கால்ப்பாக இருக்கா, இல்லை வந்து என்னென்னா அதிகமாக ஆயில் செக்ரீஷன் ஸ்கால்ப்பாக இருக்கா, இல்லை டேமேஜ்டு ஸ்கால்ப்பாக இருக்கா அப்படின்னு பார்த்து நம்ம செலக்ட் பண்ணுறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு ஷாம்பு இது பண்ணுறப்ப என்னென்ன இருக்குன்னு சொன்னோம். பட் ஷாம்பு நம்ம வாங்கும் பொழுது 4 முக்கியமான விஷயத்தை வந்து நம்ம வந்து கண்டிப்பாக வந்து மனதில் வந்து வச்சுக்கணும். அதில் ஒன்று வந்து என்ன அப்படின்னா மாய்ஸ்சரைசர், ரெண்டாவது என்ன அப்படின்னா வால்யூமினைசர், மூன்றாவது என்ன அப்படின்னு சொல்கிறோம்னா புரோட்டீன் அப்படின்னு சொல்கிறோம், அடுத்து நான்காவது வந்து கிளாரிஃபையிங் ஏஜென்ட்னு. ஸோ இது நம்ம ஷாம்பு 4லையும் முக்கியமாக இருக்கணும். ஸோ மாய்ஸ்சரைசர் வந்து யாருக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னா முடி வந்து ரொம்ப சீக்கிரமாக வந்து ட்ரை ஆயிடுது, ஸ்கால்ப் வந்து ட்ரை ஆகுது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாய்ஸ்சரைசர் முக்கியம். ஸோ மாய்ஸ்சரைசர் நேச்சுரலாக இருந்தால் நல்லது. இந்த shea butter, coconut oil, argan oil அந்த மாதிரி வந்து எடுத்திருந்தாங்க இருந்தது அப்படின்னா அது நமக்கு ஓகே, நமக்கு நல்ல ஒரு மாய்ஸ்சரைசர் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அடுத்து ரெண்டாவது வால்யூமனைசர். இது வந்து என்ன அப்படின்னா அந்த கோரம் முடின்னு சொல்லுவாங்க, இல்லை தின் ஹேராக இருக்கும், ஸ்ட்ரைட்டாக இருக்கும், பார்ப்பதுக்கு ரொம்ப அடர்த்தியாக தெரியாது. ஸோ அதைத்தான் என்னன்னு சொல்லுவாங்க, வால்யூமனைசர் அப்படின்னு சொல்லுவாங்க. முடி இருக்கும் பட் அடர்த்தியாக தெரியாத மாதிரி இருக்கும், கொஞ்சம் வால்யூம் வேணும் அப்படிங்கிறவங்க இதை யூஸ் பண்ணலாம். ஸோ இதுக்கு வந்து என்ன பண்ணலாம்னா பேண்டதால் அப்படிங்கிற கெமிக்கல் இன்கிரிடியன்ட் அந்த ஷாம்புல இருக்கா அப்படின்னு பார்த்து அதற்கேற்றவாறு ட்ரை பண்ணோம்னா நமக்கு நல்ல பலன் தரும். அடுத்து மூன்றாவது புரோட்டீன். ஸோ புரோட்டீனுக்கு கெரட்டின் இந்த மாதிரி ஏதாவது புரோட்டீன் உள்ள வந்து இன்கிரிடியன்ட் சேர்க்கப்பட்டிருக்குன்னு பார்த்து அதை நம்ம எடுக்கணும். நான்காவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா கிளாரிஃபையிங் ஏஜென்ட். ஏன்னா நிறைய கெமிக்கல்ஸ் நம்ம யூஸ் பண்ணுறப்ப சில விஷயம் நமக்கு டெபாசிட் ஆயிரும் நம்ம ஸ்கால்பில். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் அதை பீரியாடிக்காக இது பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி கிளாரிஃபையிங் ஏஜென்ட் ஏதாவது யூஸ் பண்ணணும். ஸோ யூஸ் பண்ணி நம்ம பண்ணோம் அப்படின்னா நல்ல ஒரு ஷாம்பூன்னு எடுக்கிறப்ப முன்னாடி என்ன பார்த்தோம் அப்படின்னா ஷாம்புங்கிறதுல என்னென்ன இருக்குது, அடுத்து ஒரு ஷாம்பு எடுக்கும் பொழுது என்ன இது இருக்கவே கூடாது. அடுத்து வந்து என்ன அப்படின்னா ஒரு ஷாம்பு நம்ம எடுக்கிறோம் இல்லை ஒரு கண்டிஷனர் எடுக்கிறோம் அப்படின்னா எந்த மாதிரியான 4 விஷயம் வந்து இருக்கணும், இது எல்லோருக்குமே பொருந்துமான ஒரு விஷயம் எடுக்கணும். அடுத்து என்னன்னா யார் யார் எதை எதை நம்ம மனசுல வச்சுக்கணுமா, இப்போ ஒரு ட்ரையா ஒரு டேமேஜ்டு ஹேர் இருக்கு, ட்ரையா இருக்கு இல்லை ஸ்பிளிட்டன்ஸ் இருக்குன்னா அவங்க முடியில வந்து அவங்க எடுக்கக்கூடிய ஷாம்பு கண்டிஷனர்ல மாய்ஸ்சரைசர் இருக்கா, புரோட்டீன் இருக்கா அப்படிங்கிறத கண்டிப்பாக வந்து அவங்க வந்து உறுதிப்படுத்திக்கணும். கண்டிஷனர் கண்டிப்பாக எடுக்கணும். அது மாதிரி ஆயிலி ஹேர் இருப்பவர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா வால்யூமனைசர் இருக்கிற மாதிரியான இது நம்ம எடுத்துக்கணும். அதே மாதிரி அவர்களுக்கு பெரிதாக வந்து மாய்ஸ்சரைசர் அப்படிங்கிறது தேவையில்லை. அவங்க கண்டிஷனர்லேயும் சரி அவங்களுடைய ஷாம்பூலையும் சரி கண்டிப்பாக வால்யூமனைசர் இருக்கிறத ரொம்ப வந்து நம்ம பார்த்துக்கொள்ளணும். அதே மாதிரி கிளாரிஃபையிங் ஏஜென்ட்ஸ்ன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதுவும் இருக்கக்கூடாது. அந்த டெபாசிட்டை ரிமூவ் பண்ணுற மாதிரி இதுவும் நம்ம எடுத்துக்கொள்ளணும். அடுத்து கலர் ஹேர், கலர் போடுற ஹேர்ல எல்லாம் சல்ஃபேட் யாருக்குமே ஏற்றது கிடையாது. பட் கலர் ட்ரீட்டட் ஹேர் வந்து சுத்தமாக வந்து அவங்க சல்ஃபேட்ஸ் அப்படிங்கிறது எடுக்கவே கூடாது. அதே மாதிரி அதில் நோட் பண்ணப்பட்டிருக்கா, கலர் ட்ரீட் பண்ணதை ப்ரொடெக்ட் பண்ணுறாது அப்படின்னு நோட் பண்ணப்பட்டிருக்கா அப்படின்னு பார்க்கணும். அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரீயாக ஃப்ளாட் ஹேர் இருக்கவங்களும் அவங்களும் என்ன யூஸ் பண்ணணும் அப்படின்னா முடி இருக்கும், ஆனால் தலை சீவுனா வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி பக்கம் தட்டையாக இருக்கிற மாதிரி இருக்கும். அவங்களும் வால்யூம்னைசர்னா பெஸ்ட் வந்து என்ன அப்படின்னா பேண்டதால் இருக்கிற மாதிரியான ஷாம்பூஸையும் கண்டிஷனர்ஸையும் வந்து யூஸ் பண்ணணும். என்ன ஷாம்பு கண்டிஷனர் நம்ம யூஸ் பண்ணாலும் முதல் நிலை நம்ம லேபிளை வந்து ரீட் பண்ணணும். சில சமயம் ஹேர் டையில் வந்து கூட வந்து பார்த்தீங்கன்னா சல்ஃபேட் பேரபன் ஃப்ரீன்னு போட்டிருப்பாங்க. ஆனால் பிபிடி வந்து உள்ளே வந்து சேர்த்துருக்கும் கடைசியில். ஸோ பிபிடி நம்ம முன்னாடி ஒன்று பார்த்தீங்களா, அமீன் ட்ரைமெத்திகோ அமீன்லாம் பார்த்தோம் பார்த்தீங்களா. இதுவும் என்ன அப்படின்னா நமக்கு வந்து இங்கே ஒரு டார்க்னஸ் போன்றவற்றை வந்து ஏற்படுத்தக்கூடிய தன்மை இருக்கும். அதனால இன்கிரியன்ஸை கரெக்டாக பார்க்கணும். அடுத்து அது நமக்கு சூட்டானதா ஒரு விஷயம் அப்படின்னு பார்க்கணும். மூன்றாவது விஷயம், என்ன ஷாம்பு இருந்தாலும் சீப்பாக கொடுக்குறாங்கன்னு சொல்லி ஒரு பெரியதாக வந்து யூஸ் பண்ணிடாதீங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் வாங்கி எல்லாமே பேட்ச் டெஸ்ட், நம்ம ஸ்கின்னுக்கு இது செட் ஆகுதான்னு பார்க்கணும். ஏன்னா சில பேர்லாம் ஷாம்பு போட்டு வந்திருப்பாங்க, குறிப்பாக ஆன்டி டேண்ட்ரஃப் ஷாம்புன்னு போட்டிருப்பாங்க. ஸோ என்னென்னா இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கால்ப் பார்த்தீங்கன்னா க்ளீனாக இருக்கும், டேண்ட்ரஃப் போன மாதிரி இருக்கும். ஆனால் நெற்றி பகுதிகளை குளிச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி சுருக்கம், ட்ரைனஸ் வந்து இருக்கும். ஸோ அந்த மாதிரியா இருக்கக்கூடிய ஷாம்பூஸை வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. முடிஞ்ச அளவு என்னென்னா சல்ஃபேட்ஸ் யூஸ் பண்ணக்கூடாது. அது மாதிரி டேண்ட்ரஃப்க்கு நம்ம போடுறோம் அப்படின்னா அது என்ன அப்படின்னா உடனே க்ளீன் பண்ணிட்டா அடுத்த நாள் அதிகமாக ட்ரை ஆகுது அப்படின்னா அந்த மாதிரி ஷாம்ப்ஸையும் நம்ம ப்ரிஃபர் பண்ணக்கூடாது. So most probably sulphate if இல்லாமல் கோகோ குளுக்கோசைட்ஸ் இருக்க மாதிரி இருக்கக்கூடிய ஷாம்பூஸ் யூஸ் பண்ணோம்னா நல்லது. கண்டிஷ்னர்ஸ் நம்ம இது பண்ணுறோமா செலக்ட் பண்ணுறப்ப இதே இதை ஃபாலோ பண்ணிவிட்டு நம்ம முடி எப்படி இருக்கு, நல்லா வந்து கேர்லி ஹேராக இருக்கா, பம்பியாக இருக்குதா, அதற்கேற்ற மாதிரி கண்டிஷ்னர்ஸ் வந்து யூஸ் பண்ணணும். சப்போஸ் அப்படி இல்லை அப்படின்னா ரொம்ப தின்னாக இருக்குது அப்படின்னா, இல்லை ஃப்ளாட்டாக இருக்குது அப்படின்னா பேந்தனால் இருக்கக்கூடிய ஷாம்பூஸ் வந்து கண்டிஷ்னர்ஸ் வந்து யூஸ் பண்ணணும். இந்த பேந்தனால் இருக்கக்கூடியது நல்லா கேர்லி ஹேர், பம்பி ஹேர் இருக்கிறவங்க யூஸ் பண்ணாங்க அப்படின்னா இன்னமும் அவங்களுக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஃப்ரிஸியாக வந்து ஃபீல் பண்ணுவாங்க. அதனால் நம் கெமிக்கல்ஸ் என்னென்ன கெமிக்கல்ஸ் நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். ஸோ திருப்பி ஒரு தடவை கூட நீங்கள் பாருங்கள். அந்த மாதிரியான கெமிக்கல்ஸ் இருந்தது அப்படின்னா நம்ம அவாய்ட் பண்ணிவிட்டு நமக்கு தேவையான ஷாம்பூஸையும் கண்டிஷ்னர்ஸையும் செலக்ட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும். நன்றி.